ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணிக்கு வந்து இந்த ஒரு வீரரால் மட்டும்தான் வந்து ஆபத்து வந்து வரும். இவரை நினச்சாதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இவர் பேசாமல் ஆடாமல் இருக்கிறதே நல்லது அப்படிங்கிற மாதிரி முன்னாள் வீரரான dinesh karthik பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசியிருக்காரு. இந்தியா அடுத்தது வந்து ஐபிஎல் முடிஞ்ச கையோட வந்து T20 உலகக்கோப்பையில் வந்து ஆட போகிறாங்க. T20 உலகக்கோப்பை பாண்டியா தலைமையிலையா, சூரியகுமார் யாதவ் தலைமையிலையா, இல்லை KL ராகுல் தலைமையிலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் இருந்தப்போ தான் rohit sharma, virat kohli உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருமே வந்து T20 ஸ்குவாடில் வந்து இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க ஐபிஎல் வந்து சொதப்பலாக ஆடினாங்க, ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க அப்படின்னா வேணா ரெண்டு பேரில் யாராச்சும் யார் நல்லா ஆடலையோ அவங்க வந்து வெளியில் வந்து போகலாம். ஒருவேளை ரெண்டு பேரும் நல்லா ஆடிட்டாங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பேருமே பிளேயிங் லெவலில் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து இப்போ வந்து dinesh karthik என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு வந்து ரோஹித் சர்மாவை நினச்சாதான் வந்து பயமாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போதைக்கு டீமில் வந்து அவர் ஒருத்தர் மட்டும் தான் வந்து சொதப்பிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு T20ஸ்ல திரும்ப ஆடுறாரு. அதில் அடுத்தடுத்து ரெண்டு கேமில் வந்து டக் அவுட் ஆயிருக்காரு. அதுவும் வந்து ஒரு ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக அவர் இந்த மாதிரி பண்ணுவார்னு யாருமே வந்து எதிர்பார்க்கல. ஸோ ரோஹித்தை தவிர்த்துட்டு மற்ற எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. என்ன கேட்டிங்க அப்படின்னா rohit sharma T20 உலகக்கோப்பையில் வந்து ஆடாமல் இருக்கிறதே நல்லது தான். அவர் ODI டெஸ்ட்டில் மட்டும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு T20 youngsters கிட்டே வந்து கொடுக்கறது தான் வந்து நல்ல ஒரு முடிவாக இருக்கும் அப்படின்னு DK வந்து பேசியிருக்காரு. நன்றி.